மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி 1, தலைப்பு 4, வைதிக மதம், கட்டுரை 39, நான்காம் பகுதி, என் காரியம். ஆசையாக கூப்பிட்டு எனக்கு உபசாரம் செய்கிற உங்களிடம் முதலில் உங்களுடைய புது வழிகளில் இத்தனை கெடுதல் இருக்கிறது என்று சொல்ல எனக்கே மனசு வரவில்லைதான். மற்ற விஷயங்களை பற்றி உபன்யாசம் செய்தேன். பக்தி, ஞானம், கலாச்சாரம், ஊர்க்கதை எல்லாம் சொன்னேன். அதெல்லாம் நல்ல விஷயங்கள்தான். ஆனாலும் அவையெல்லாம் கிளை, பூ, பழம் மாதிரி என்றால் அவற்றுக்கெல்லாம் ஆதாரமாக ஒரு வேர் இருக்கிறது. அது வேதம்தான். வேறான வேத ரட்சணம் இல்லாமல் வேறு எதுவுமே இல்லை. இதை விட்டுவிட்டு மற்றதை சொல்லி பயனில்லை. இந்த மூல கைங்கரியத்தை சொல்வதென்றால் குறைகளை சொல்லத்தான் வேண்டும். மற்ற விஷயங்களை பேசி கொஞ்ச நாளை கழித்த பின் இத்தனை நாள் உங்களில் ஒருத்தனாக பழகிவிட்டதால் எனக்கே உங்களிடம் சிநேகிதம் சுவாதீனம் வந்துவிட்டது. குறையை சொல்ல முன்போல தயங்க வேண்டாம் என்று வேத விஷயத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த காரியத்துக்குத்தானே நான் வந்திருப்பதே. என் காரியத்தை எடுத்த எடுப்பில் சொல்லலாமா? என்னை உபசரித்து சந்தோஷப்படுகிற உங்கள் காரியத்தை நீங்கள் முடித்து கொண்டு விட்ட பிறகு இனிமேல் என் காரியத்தை சொல்லலாம் என்று சொல்கிறேன். வேத ரட்சணம்தான் அந்த காரியம். இதற்காக இத்தனை நாள் உங்களை இத்தனை சிரமப்படுத்தி இத்தனை பணச்செலவு செலவு வைத்தது போதாது என்று வினோபா மாதிரி நானும் ஒரு சம்பத்தி தானம் கேட்கிறேன். இதற்காக இத்தனை நாள் உங்களை இத்தனை சிரமப்படுத்தி இத்தனை பணச்செலவு வைத்தது போதாதென்று வினோபா மாதிரி நானும் ஒரு சம்பத்தி தானம் கேட்கிறேன். அவரவரும் அத்தியனம் செய்து தங்கள் பிள்ளைகளுக்கும் செய்விக்க வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது அவசியம் செய்ய வேண்டியதுதான். அதைவிட அவசியமாக முதலில் செய்ய வேண்டிய காரியம் ஒன்று உண்டு. அதாவது இப்போதும் மூச்சை பிடித்து கொண்டு நடந்து வருகிற வேத பாடசாலைகள் மூடி போகாமல் அவற்றை தொடர்ந்து நடைபெற பண்ண வேண்டும். இதற்காக வித்தியார்த்திகள், மாணவர்கள், அத்தியாபகர்கள், ஆசிரியர்கள் இருவருக்கும் நிதி உதவி செய்ய வேண்டும். இன்னும் பல பாடசாலைகளை வைத்து வேத மூலத்தை சொல்லிக் கொடுப்பது, அப்புறம் அதன் அர்த்தத்தை வேத பாஷ்யத்தை சொல்லிக் கொடுப்பது, இவற்றில் பரீட்சை வைப்பது ஆகிய காரியங்களை செய்ய வேண்டும். படிக்கிற காலத்தில் வித்தியார்த்திக்கு ஸ்டைஃபண்ட், உபகார சம்பளம் கொடுக்க வேண்டும். பரீட்சையில் பாஸ் பண்ணியவுடன் மார்க்கை பொறுத்து கணிசமான சம்பாவனை செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால்தான் வேதம் இருக்கும். இதற்கெல்லாம் மூலதனம் வேண்டும். இதற்காக சில ட்ரஸ்டுகள் இருக்கின்றன. பலர் தனித்தனியாக பூதானம் செய்திருக்கிறார்கள். வினோபா மாதிரி பூதானம் வாங்கினேன். இப்போது உச்சவரம்பு சட்டங்கள் வந்துவிட்டன. இனி நில உரிமைகள் எப்படி இருக்கும் என்று சொல்வதற்கில்லை. அதனால் நான் சம்பத்தி தான் கேட்கிறேன். அதாவது ஒவ்வொருவரும் மாசா மாசம் தங்கள் ஜன்ம நட்சத்திரத்தன்று என்னை நினைத்து கொண்டு நான் தானே கொடுக்க சொல்லி கேட்கிறேன்.
ஒரு ரூபாயை ஒரு உண்டியலில் போட்டுவிட வேண்டும். ஒரு வருஷமானதும் இந்த 12 ரூபாயை வேத ரட்சண நிதிக்கு அனுப்பிவிட வேண்டும். இப்படி அனுப்புகிறவர்களுக்கு இங்கே மடத்தில் நடக்கிற பூஜை பிரசாதம், விபூதி, குங்குமம், மந்திராட்சதை மாசா மாசம் அவர்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்று அனுப்பி வைக்கப்படும். வருஷந்தோறும் இந்த தர்மத்தை புதுப்பித்துக் கொண்டிருந்தால் சந்திரமௌலீஸ்வர பிரசாதமும் நிற்காமல் அகத்தை தேடி வந்து கொண்டிருக்கும். தபால் செலவு அதிகரித்திருப்பதால் இப்போது ஒரு ஆண்டுக்கான தொகையும் அதிகரித்திருக்கும். எத்தனையோ செலவு செய்கிறீர்கள், வரிகள் கொடுக்கிறீர்கள். இது நான் போட்டிருக்கிற டாக்ஸ். மாசம் ஒரு ரூபாய் எனக்காக கொடுக்க வேண்டும். எல்லோரும் அப்படி செய்தால் பல துளி பெருவெள்ளம் என்று வேத ரட்சணத்துக்கும் பெரிய பலம் கிடைக்கும். அடுத்த சந்ததிக்கு எப்படியாவது வேதத்தை ரட்சித்து கொடுத்துவிட வேண்டும் என்ற ஆலோசனை தான் எனக்கு எல்லாவற்றையும் விட முக்கியமாக இருக்கிறது. வேதம் ஏன் இருக்க வேண்டும் என்றால், முதலில் அந்த மந்திர சப்தம், அதில் உள்ள யக்ஞாதி கர்மாக்கள் லோகத்தில் இருந்து கொண்டிருந்தாலே சகலருக்கும் பெரிய சேமம். இதனால் மழை, தனதானிய சுபிட்சம் உண்டாவதோடு ஜனங்களின் எண்ணங்களும் உத்தமமானதாக ஆகும். இரண்டாவதாக, உலகம் முழுவதற்குமான ஒரு மதமாக வைதிகமே இருந்திருக்கிறது என்பது சகல தேசத்தவருக்கும் தெரிந்து, இதனாலேயே ஒரு ஒற்றுமை சாந்தி ஏற்பட வேண்டுமானால் நம் தேசத்தில் வேதத்துக்கென்றே வாழ்க்கையை அர்ப்பணித்த, டெடிகேட் செய்த ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படியாக இன்றைக்கும் என்றைக்கும் நம் தேசத்துக்கு மட்டுமன்றி லோகம் முழுவதற்கும் சுபிட்சத்தையும் ஆத்ம சாந்தியையும் உண்டாக்குவதற்காகத்தான் வேத ரட்சணத்தை அதிமுக்கியமாக சொல்லி வருகிறேன். வேதம் படிக்காமல் அடுத்த தலைமுறையில் ஒரு பிராமணன் கூட இருக்கக்கூடாது. அதட்டி மற்றவர்களை அதிகாரம் செய்வதற்காக பிராமணன் இருக்க வேண்டும் என்று சொல்லவே இல்லை. நம் தேசம் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் ஒன்றாயிருப்பதற்காக இவனிடம் வந்திருக்கிற ஆதி மூலமான தர்மத்தை இவன் காப்பாற்றி கொடுக்க வேண்டும் என்றே சொல்கிறேன். இங்கே நம் தேசத்தில் இப்படி ஒரு சின்ன கூட்டம் இருந்தால் லோகம் முழுவதும் எப்படி சேமம் அடையும் என்றால், பவர் ஹவுஸ் இருக்கிறது, அங்கே 4 பேர் தான் வேலை செய்கிறார்கள். ஆனால் ஊர் முழுக்க பிரகாசமாக விடுகிறது. அந்த 4 பேர் வேலை செய்யாவிட்டால் ஊரே இருட்டாகி விடுகிறது. இப்படியே லோகமங்கள தீபமான வேதத்தை தூக்கி பிடிக்க இங்கே கொஞ்சம் பேர் இருந்தால் போதுமானது. இதற்கான விதை முதலை எப்படியாவது காப்பாற்றி தந்துவிட வேண்டும் என்கிற காரியத்துக்கே வந்திருக்கிறேன். இதற்காகவே எனக்கு செய்கிற உற்சவங்களுக்கு ஒப்புக்கொண்டேன். இந்த உற்சவங்களில் போட்ட ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர கோஷம்தான் இத்தனை பேரை இங்கே என் பேச்சை கேட்க இழுத்து வந்திருக்கிறது. இப்படி ஒரு கோஷம் கீஷம் இருந்தால்தான் ஆள் சேர்ந்து அதன் மூலம் நம் காரியத்தை சாதித்து கொள்ள பார்க்கலாம் என்றே ஒப்புக்கொண்டேன். எனக்கு உற்சவம் நடத்தியவர்கள் நான் சொல்வதை கேட்க வேண்டும். கேட்பதற்கு பிரயாசையாவது பட வேண்டும். சிரமத்தோடு சிரமமாக எனக்காகவும் கொஞ்சம் படுங்கள். உங்களுக்காக எத்தனையோ காரியம் செய்து கொள்கிறீர்கள். ஆபீஸ், பொழுதுபோக்கு, இப்படி பலவிதமான பிசினஸ் பண்ணுகிறீர்கள். எனக்காக இந்த வேத ரட்சணத்தை பண்ணுங்கள். எனக்காக உங்களுக்காக என்று வித்தியாசம் என்ன?
நான் நீங்கள் எல்லாம் ஒன்றுதான். என் காரியம் உங்கள் காரியம்தான். வேதத்தை ரட்சித்து விட்டால் அதுதான் எல்லோருக்கும் பரம சிரேயஸை தருகிற ஒரே காரியம். இதை செய்வதால் சேமம் உங்களுக்கு, பெயர் எனக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.